அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 206வது நாள். நண்பர்களே, நேற்று போல தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இருக்கார் சூரியன். ஆனால் நேற்று கதிர் ஒளி வீசி இருந்தார், இன்றைக்கி கொஞ்சம் சாந்தமாகவே இருக்கார். பாருங்க, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பறவைகள் பறக்கிறதும் சூரியனோட உதயமும் அது எப்படி ஒரு நாளைக்கு நம்மகிட்ட வர்றாரு அப்படின்றத பார்க்குறதுக்கும் மனதுக்கு இதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பறவை எதுக்கு சுற்றுதுன்னே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். கிழக்க போயிட்டே இருக்கும், திடீர்னு அப்படியே மேற்க வரும். ஆ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கணும், ரசிக்கிறது. அதான் தென்னை மரம் வழக்கம் போல் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி மொத்தத்தில் ஓவியம் கொஞ்சம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். மேகங்களே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மேகம் இல்லாட்டினா கொஞ்சம் ஓவியம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். இறைவன் வரையும் ஓவியம் இன்றைக்கி கொஞ்சம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். மேகம் ரொம்ப லைட்டாக இருக்குது, கனத்த மேகமாக இல்லாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். Thank you.